நம்ம சிஎஸ்கே நிர்வாகம் கான்வேயோட மாற்றா ஒரு முக்கியமான வீரர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. நம்ம ஃப்ளெமிங் தான் ஃபுல்லாக பேச்சுவார்த்தையை வந்து நடத்திருக்காரு. அந்த வீரரும் வந்து ஓகே சொல்லிட்டாராம். இப்போ அதிகாரப்பூர்வமான அப்டேட்டும் வந்து சீக்கிரமாக ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. யார் அந்த வீரர், அதிகாரப்பூர்வமான அப்டேட்டை வந்து எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், நம்ம சிஎஸ்கேவோட ஓப்பனிங்ல ருத்ராஜ், அது மட்டும் இல்லாமல் ரச்சன் ரவீந்திரா, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஓப்பனிங் ப்ளே பண்ண போறாங்களா? இவங்க ப்ளே பண்ணால் எப்படி இருக்கும்? இந்த அப்டேட்டை வந்து யார் கொடுத்துருக்கா? இவங்க ப்ளே பண்ணால் நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குமா? அதிரடி ஆட முடியுமா அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படியே காத்துவாக்கில் ஒரு லைக்கும் போட்டு. நம்ம சிஎஸ்கேவோட ஓப்பனிங் யார் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் இப்போ சிஎஸ்கேவோட ஓப்பனிங்ல ஒரு தரமான சம்பவத்தை பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சிஎஸ்கே ரச்சன் ரவீந்திரா வந்து ஓப்பனிங் ப்ளே பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபுல் பிளான்ல வந்து இருந்துட்டு இருக்காங்களா. கிட்டத்தட்ட 100% உறுதி நம்ம ரச்சன் ரவீந்திரா தான் வந்து பேட்டிங் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டு இருக்கு. இதுக்கான காரணம் நம்ம கான்வே எடுத்தது வந்து நம்ம லெஃப்ட், அது மட்டும் இல்லாமல் ரைட் ஹேண்ட் காம்பினேஷன். இதுக்காக தான் வந்து நம்ம சிஎஸ்கே கான்வே வந்து உள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. அதே போல் இப்போ கான்வே வெளியேறி இருக்காரு. அவரோட இடத்துல நம்ம ரச்சன் ரவீந்திரா வந்து பேட்டிங் பண்ணுறதுக்கான அதிக சான்சஸ் இருக்கு. இவரும் ஒரு லெஃப்ட் பேட்ஸ்மேன் தான். அது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட இன்னொரு ப்ளஸ் இருக்குது, பவுலிங் வந்து பண்ணுவார். நம்ம ரைனா போல வந்து மேட்சை வந்து மாற்றக்கூடிய வீரர். தனியாளாக இருந்து ஒரு பவர்ஃபுல்லான ஷாட்டையும் சரி ஒரு மேட்சையும் மாற்றக்கூடிய ஒரு பவுலராகவும் நம்ம சிஎஸ்கேக்கு வந்து இருக்க போறாரு. நடக்க போகிற ஐபிஎல்ல நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு முக்கியமான வீரராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த அப்டேட்டை வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம சிஎஸ்கேக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில வீரர்கள் தான் வந்து சொல்லியிருக்காங்க. சிஎஸ்கேவோட ஓப்பனிங் ப்ளே பண்ணுறதுக்கு ரச்சன் ரவீந்திராக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சிஎஸ்கே இதை தான் பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு ஓப்பனிங் ப்ளே பண்ணால் அதில் எந்த ஒரு தப்பு இருக்க போகிறதில்ல. தரமான சம்பவம் நிறைய இருக்குது. நம்ம ரச்சன் ரவீந்திராவோட அதிரடி ஆட்டத்தை நம்ம சிஎஸ்கேவில் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேருந்து பார்க்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம சிஎஸ்கே கான்வேயோட மாற்றா ஒரு வீரரை வந்து எடுப்பாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் இப்போ சத்தமே இல்லாமல் நம்ம சிஎஸ்கே ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம சிஎஸ்கேல நம்ம சிஎஸ்கேவோட ஹெட் கோச்சான ஃப்ளெமிங்கு ஒரு வீரர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. நம்ம கான்வேயோட மாற்றம் அந்த வீரரை வந்து எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபுல் பிளான்ல நம்ம பிளமிங் வந்து ஈடுபட்டு இருக்காராம். அந்த வீரரும் வந்து ஓகே சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. யார் அந்த வீரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நியூசிலாந்தை சேர்ந்த ஃபைனலின்னு இவர்கிட்ட தான் நம்ம ஃபிளமிங் வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. டெவான் கான்வேயோட மாற்றா இவர் வந்து பர்ஃபெக்டாக இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவரும் நம்ம கான்வே போல தான் அதிரடி ஆடக்கூடிய வீரர். இதன் காரணமாக தான் நம்ம ஃபிளமிங் வந்து இவரை வந்து ஓகே பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதிகாரப்பூர்வமான அப்டேட் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னா ஐபிஎலுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. இப்போதைக்கு நம்ம கான்வேயோட மாட்டா ஃபைனலி வந்து சிஎஸ்கே ஓகே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீசெண்டான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இப்போதைக்கு ஃபைனலி வந்து நம்ம சிஎஸ்கே டார்கெட் பண்ணி எடுக்கிறது நல்லதுதான் தோணுது. ஏன்னா ஆடு லெவலில் அவருக்கான வாய்ப்பு வந்து கிடைக்க போறது இல்லை. பட் இருந்தாலும் ஒரு மாற்று வீரராக இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம கான்வேயோட மாற்றா இருக்கட்டும், நம்ம சிஎஸ்கேல ஓப்பனிங் ரச்சன் ரவீந்திரா பண்ண போறதா இருக்கட்டும், இதை பத்தின கருத்தாக மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. இன்னும் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக்கை கொடுக்காம இருந்தீங்கன்னா லைக்கை கொடுத்துருங்க.